ஆளுநருக்கு எச்சரிக்கை விடுத்த செல்வப்பெருந்தகை, மாநில பாடத்திட்டத்தை தரம் குறைந்தது என்று பேசுவது ஆளுநரின் அராஜக போக்கையே காட்டுவதாக செல்வ பெருந்தகை கண்டித்துள்ளார். ஆர் என் ரவி தமிழகத்தின் ஆளுநராக அல்லது பாஜகவின் செய்தி தொடர்பாளரா என்று கேள்வி எழுப்பிய அவர், தமிழக விரோத பேச்சை ஆளுநர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கல்வித்துறையில் இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக கூறியுள்ளார்.
நிதி மோசடியாளருக்கு ஜாமீனறிக்கையில் கடும் நிபந்தனை. நிதி மோசடியில் ஈடுபடுபவருக்கு ஜாமீன் அறிக்கையில் கடும் நிபந்தனை விதிக்க வேண்டும் என்று ஹைகோர்ட்டுகளுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. எழுபத்தொன்பது கோடி மோசடியில் ஈடுபட்ட ஒருவருக்கு நாக்பூர் நீதிமன்றம் அளித்த ஜாமீன் ரத்து செய்த சுப்ரீம் கோர்ட் நிதி மோசடியால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் இதே போல் அதிகம் பேரை மோசடி செய்பவருக்கு நிபந்தனை இன்றி ஜாமீன் அளிக்கக்கூடாது எனவும் ஆணையிட்டது.
திரள் நிதியில் மட்டுமே வளர்ந்தவர் சீமான். சீமான் மீதான அதிர்ச்சியால் சிலர் நாதாகாவிலிருந்து பிரிந்து புரட்சி தமிழர் கட்சியை தொடங்கியுள்ளனர். ஆனால் அவர்கள் தங்கள் கட்சியில் இருந்தவர்கள் இல்லை என நா தாக்க கூறியுள்ளது. இந்த நிலையில் இவர்களிடம் பேசிய புரட்சி தமிழன் கட்சி தலைவர் ராஜன், சீமான் தமிழர் பிரச்சினையை ஏதாவது குரல் கொடுத்துள்ளார? நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறதா? சீமான் மட்டும்தான் திரள் நிதியிலிருந்து வளர்ந்து இருக்கிறார் என கூறினார்.
பெண் மருத்துவர் கொலை எக்ஸ் கல்லூரி முதல்வர் கைது. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் அந்த மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஸை சிபிஐ அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளனர். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அவரிடம் சோதனையை சிபிஐ அதிகாரிகள் நடத்தினர். அவரது வாக்குமூலத்தின் அடிப்படையில் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்தனர். நிதி முறை கேட்டில் ஈடுபட்டதாக அவர் மீது குற்றச்சாட்டு பதியப்பட்டுள்ளது.
போலீசார் துப்பாக்கி வைத்துக் கொள்ள எஸ்பி உத்தரவு. திருப்பூர் மாவட்டத்தில் புற காவல் நிலையங்களில் மாலை மற்றும் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபடக்கூடிய காவலர்கள் முதல் டிஎஸ்பி வரையிலான அலுவலர்கள் துப்பாக்கி வைத்துக் கொள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா உத்தரவிட்டுள்ளார். குற்ற சம்பள தடுத்திடவும் பொது மக்களுக்கான பாதுகாப்பை அதிகரித்திடவும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.